எங்கெல்லாம் மக்கள் அமல்கள் பொதுபோக்காக இருக்கிறாங்களோ தெரிஞ்சவங்க செய்யாம இருக்கிறாங்களோ அறிஞ்சவங்க செய்யாம இருக்கிறாங்களோ தெரிஞ்சவங்க தெரியாதவங்க ஜாகில்கள் அவங்க தெரியாத அப்பாவிகள் தெரிஞ்சவங்க செய்யாம இருக்கிறாங்கடா அவங்க வாபில்கள் ஏமாந்து இவங்களுக்கு முன்னால

له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير ان يا رسول الله رو 10 லட்சம் நன்மை தான் صحيح الحديث انا பள்ளிக்குள்ள இருந்து சொல்றவருக்கு அந்த நன்மை வரல நன்மை இருக்குது அவரு பத்து லட்சம் என்று சொல்லல ஏ பள்ளிக்குள்ள வாரவங்க எல்லாரும் கொண்டு தொழுது தான் இப்ப அது சிக்கருடைய இடம் எல்லாரும் ரொம்ப நினைக்கிற இடம் அங்க ஒரு மாக்கத்தொண்டு இல்ல அதுக்கு பஜாரு போனா எது புடி பிடிக்கணுதான் எல்லாரும் வைப்பாங்க எப்படி தேடுற எப்படி தப்புற எப்படி அடுத்தவன் தலையில கட்டுற அந்த சிந்தனையில தான் பஜார் அளிப்பாங்க அங்க போய்த்து நீ லா இலாக இல்லல்லா அல்லாவ நினைக்கிறீங்கடா அது உள்ள இடத்துல போய்த்து பேசுறீங்க பத்து லட்சமா போடுறாங்க இடத்துல அல்லாஹ் அவ அல்லாஹ் இந்த கூறிய குடுக்கிறாங்க முசன்ன அப்துர் ரஜாத்துல பதிவு செய்யப்படுகிறது ரெண்டு சஹாபாக்கள் அவங்க ரெண்டு பேர் பஜார்ல சந்திச்சு முசாபஹா செய்து வானக்கா செஞ்சு கொள்றாங்க அல்லாஹ் எங்களை மன்னிக்கணும்னு சொல்லி கொள்றாங்க ஒத்தர் கேட்கிறார் இந்த இடத்தில் இதை வந்து பேசுறீங்களே சொல்லாரு இந்த நினைப்பு பஜார் லீக்கிர யாருக்குமே இல்லை எனக்கு வந்துச்சு அல்ல இந்த காட்சியை கண்டு இவ்வளவு பேருக்கு மத்தியில என்ன இவன் நினைவு என்று எங்களை அவர் சொன்னார் ரெண்டு பேரும் சந்திச்சு அதில் ஒத்தர் மௌத்தா பைத்தாரு அடுத்தவர் கனவு காண்றார் கனவுகள் இருக்குது காண்ற கனவு ரசூல் சொன்னாங்க எங்களுக்கு கிடைச்ச நுபுவத்தில நாப்பத்தி ஒரு பகுதியில நாப்பத்தி ஆறு பகுதியில உண்டுன்னா நுபுவத்தை நாற்பத்தாறா பிரிச்சா அதில் ஒரு பகுதிதான் மூமின் காண்ற கனவு என்றாங்க புகாரில திவா எத்தரிக்கிறேன் கனவெல்லாத்தையும் தத்தி உடையலாதே மூமின் காண்ற கனவே அல்லாஹ் அவருக்கு வரக்கூடிய வஷாரன் எனவே அவருக்கு காட்டப்படுகிறது அல்லாஹ் ரெண்டு பேரையும் மன்னிச்சுட்டான் இந்த ஒரு சின்னொரு செயலுக்காக அவ்வளவு தப்பையும் தவறையும் ஏன் மன்னிச்சான் அந்த வேலையை செய்யறதுக்கு நினைக்காத பஜார்ல மக்கள் மறந்து வாழ்ற இடத்துல பராமுகமாக இருக்கிற இடத்துல நீங்க ரெண்டு பேரும் அந்த வேலையை செஞ்சீங்க அல்லா உங்களோட பாவங்களை மன்னிச்சான் அல்லாஹ்வுடைய நல்லே அது போல ஷாபானுடைய மாதத்தை நபி அலைஹு தன்னோட இருந்த சஹாபாக்களை காட்டி கொடுத்தாங்க

குரான் ஓதுறவங்கட மாதம் நாங்க நினைக்கிற குரான் இறங்கின மாதம் ரமதான் ரமதான்ல ஓதணும் அப்படி நினைச்சு நினைச்சு முப்பது நோம்புக்கு முப்பது ரிதுவாவது ஓதாதவங்க ஆயிரக்கணக்கிறான் அப்படி நினைச்சுக்கொண்டேன் ஏன் சாபானல யாவது மைண்ட்ல ஓதணும்னு வந்தா ரமலான்ல கொஞ்சம் திருப்தியோடு ஓதுவாரு இந்த சந்தர்ப்பங்களை பாவிச்சு கொண்டாங்க முன்னோர்கள் அறிவாளிகள் புத்திஜீவிகள் பூமியில் எதுக்கு வாழணுமோ அதுக்காக வாழ்ந்தவர்கள் துனியாவை கண்டு ஏமாதாதவர்கள் துனியாவுடைய அலங்காரத்துக்கு கீழாட மயங்காதவர்கள் நாங்க எல்லாத்துக்கும் மயங்கி ஓடிஞ்சல் குர்ராஜ் எழுதுறாங்க ஒரு பெரிய அறிஞர் தாமையில் சொன்னாரு நானும் பஜார் யாவர பண்றவன் சாபானுடைய மாதத்திலேயே பின்னால நான் கடை அடைச்சிருவேன் வர என்ற வேலை குரான்ல குர்ராக்களுடைய மாதம் இது மேலும் எழுதி இருக்கிறாங்க சில மனிதர்கள் இருந்தாங்க சாபான்ல தக்காத்த கொடுப்பாங்க ஏன் சாபான்ல கொடுக்கிறாங்க ரமலானில முதலா நோம்பில் இருந்தே ஏழைகளை கஷ்டம் வந்துடப்படாது நோம்பு பிடிக்கிறவங்க சகர் செய்யணும் இஃப்தார் செய்யணும் அவங்களுடைய தேவைகள் இருக்குது அவங்க நோம்பில் இறங்கி நீங்க நோம்பு கடைசியில ஜக்காத்த கொடுக்க ஆரம்பிச்சா இருபது முப்பது நோம்பு சிரமப்படுறதுனால அவங்கள்ட நிறைய அமல்கள் பலகீனங்கள் உண்டாகிறோம் முதல் நோம்பில் இருந்து ஒவ்வொரு மிஸ்தீனும் நிம்மதியாக அமல் செய்யணும் ஒவ்வொரு பக்தியிலும் நிம்மதியாக அமல் செய்யணும் தேவையுடைய ஒருத்தரும் நிம்மதியாக அமல் செய்யணும் அதனால சாபானுடைய கடைசியில் சாபான் காத்துடைய படத்தை கொடுக்கிறவங்களும் சலப்புகள் அல்லாஹுடைய நல்லடியார்களே ஆகவே சாபானுடைய மாதம் என்பது நன்மகளை அள்ளி தரக்கூடிய காலம் இது பட்டோலை அமலால் நிறச்சிக்கொள்ளும் புதிய புதிய அமலல்ல செஞ்சு வந்த அமல கவனத்தோட செய்வனத்தோட முக்கியமான நிகழ்வுகளையும் வல்லா நிகழ்த்திருக்கிறார் மாதமன் ஏன் காரணம் தெரியுமா அல்லாவுடைய ரசூலின் மீது சொல்லுங்க இந்த சூரத்துள்ள ஆயத்

நீங்களும் சரவாத்தும் சலாமும் சொல்லுங்க நிற்கிறேன் இந்த ஆயோ தரக்கில் வந்து